அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்முறை, Slash and Burn Agriculture அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்முறை அப்படின்னா என்னன்னா, இம்முறையில் நிலத்தின் மீதுள்ள மரங்கள் மற்றும் செடி கொடிகள் அனைத்தும் வெட்டப்பட்டு எரிக்கப்படும். அந்த நிலத்தில் குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண்மை செய்து அதன் பின் அந்நிலம் கைவிடப்படும். பின்னர் மக்கள் மற்றொரு இடத்தில் இதே போன்று வேளாண்மை செய்ய தொடங்குவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் Slash and Burn Agriculture அப்படின்னு சொல்கிறாங்க. அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை. அதாவது இப்போது ஒரு பீப்புள்ஸ் இருக்காங்க. அந்த பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இப்போ அந்த ட்ரெக்கிங் அப்போ போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ட்ரெக்கிங் போகும்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்த சூஸ் பண்ணுவாங்க. இந்த இடத்துல இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நம்ம ட்ரெக்கிங்கை கன்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல ட்ரெக்கிங்க்கு ஒரு கூடாரம் போடுவாங்க. கூடாரம் போடும்போது என்ன பண்ணாங்க, அந்த இடத்துல இருக்கிற செடி கொடி இந்த மரம் இதெல்லாம் கொஞ்சம் வெட்டிவிட்டு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூடாரம் போடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரியே இந்த மக்கள் குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால வேளாண்மை செய்யணும் அப்படின்னா சமதளம் வேணும் இல்லையா? அப்போ அந்த இடத்துல இருக்கிற மரங்கள் அப்புறம் செடி கொடிகள் இதெல்லாத்தையும் வெட்டி எரிச்சுடுவாங்க. எரித்து முடிச்சுட்டு அந்த நிலத்துல குறுகிய காலத்திற்கு வேளாண்மை செய்வாங்க. கொஞ்ச நாளில் இந்த பயிரை வந்து சாகுபடி செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரியான பயிர் இருக்கும் இல்லையா? அவங்க கையில் விதைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதை வச்சு அந்த இடத்துல வேளாண்மை செய்து அந்த பயிரை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவாங்க. இப்போது ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடம் நமக்கு சொந்தமானது கிடையாது அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, சீக்கிரமாக அந்த இடத்த விட்டு காலி பண்ண பார்ப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க அந்த இடத்துல வந்து சுற்றி வருவாங்க இல்லைங்களா? அப்போது அடிச்சே துரத்திடுவாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, இடம் விட்டு இடம் பெயர்ந்துக்கிட்டே இருப்போம். இப்போ ஒன்றும் கிடையாது, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு போகிறோம், வேறு யார் வீட்டுக்கோ போகிறோம் இல்லை வேறு எங்கேயோ போகிறோம்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக நம்ம எங்கே வருவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துடுவோம் சாயங்காலம் ஆன உடனே. அதுதான் நமக்கு சேஃபு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வாழ்கிறவங்க கிடையாது இந்த மக்கள் அப்படிங்கிறவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி அப்படிங்கிறது ஒரு நகர நாகரிகம் இல்லையா? அந்த நாகரிகத்தில் மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிராம நாகரிகம் அப்படின்னு ஒரு இடத்துல வீடு கட்டி வாழ்வோம், இது சொந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க சொந்த நிலம் அப்படின்னு சொல்லிட்டு எதையும் உரிமை கொண்டாட மாட்டாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த வீடு நிலம்லாம் இருக்கும், அதுலேயே ரெகுலராக சாகுபடி பண்ணிக்கிட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வாழ்வோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த மக்கள் கிடையாது, இடம்பெயர்ந்து போயிட்டே இருப்பாங்க இந்த மக்கள் அப்படிங்கிறவங்க. இந்த முறையில் நிலத்தின் மீதுள்ள மரங்கள் செடி கொடி இதெல்லாத்தையும் வெட்டி எரிச்சிடுவாங்க. எரிச்சிட்டு அந்த நிலத்துல குறுகிய காலகட்டத்திற்கு வேளாண்மை செஞ்சு அந்த அப்புறம் அந்த நிலம் வந்து பார்த்தீங்கன்னா கைவிடப்படும், விட்டுட்டு போயிடுவாங்க, போதும் இந்த நிலத்துல இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மக்கள் மற்றொரு இடத்தில் இதே மாதிரியே வேளாண்மை செய்ய தொடங்குவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வேளாண்மை செய்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு சொந்தக்காரங்க வந்து அடிச்சு துரத்திடுவாங்க அப்படின்னு தெரியும். அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, இது நம்ம இடம் இல்லை, எப்படி ஒரு நாள் போய் தான் ஆகணும் அப்படின்ற மைண்ட் செட்லேயே அந்த இடத்துல வந்து வேளாண்மை செய்வாங்க. ஒரு வேலை துரத்துனாங்க அப்படின்னா அவங்க வேளாண்மை செய்கிறதெல்லாம் எடுத்துக்கிட்டு அவசர அவசரமாக வேறு இடத்துக்கு கிளம்பி போயிடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Slash and Burn Agriculture, அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண் முறை அப்படிங்கிறது.